All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல்ல வந்து டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம வந்து ஷார்ட்ஸாகவும் வீடியோஸாகவும் கொடுத்துட்டு வரோம். அது எல்லாத்தையும் போய் பாருங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் எங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனா இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக்கா நடந்திருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம வந்து அப்டேட்டா தொடர்ச்சியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட்டை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து உக்ரைன் போரை நிறுத்துறதுக்காக புதுசா ஒரு திட்டத்தை வகுத்திருக்காருங்க. அதை பத்தி பார்ப்போம். அமெரிக்காவுடைய அதிபரா ஜோ பைடன் பொறுப்புல இருந்தப்ப அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய வலிமையான நேட்டோ கூட்டமைப்புல உக்ரைன் நாட்டை சேர்க்கறதுக்கான முயற்சியில வந்து பெரிய அளவுல ஈடுபட்டாங்க. இதோடைய விளைவா ரஷ்யாவுடைய அதிபர் வந்து இதுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அப்படின்ற பேர்ல 2022 பிப்ரவரி மாசம் உக்ரைன் மேல நேரடியா போர் தொடுத்தாருங்க. ரஷ்யா போர் தொடுத்து ஒரு 6 மாசத்திலே வந்து உக்ரைன் சரணடைய வேண்டியதுங்க. ஆனா ஜோ பைடனுடைய அரசாங்கம் பணத்தையும் கொடுத்து கூடவே நிறைய ஆயுதத்தையும் கொடுத்துட்டு வரக்கூடிய காரணத்தினால தான் இப்போ வந்து இந்த போர் முடிவு இல்லாம நடந்துட்டு இருக்குங்க. அமெரிக்காவில எலெக்ஷன் நடந்துட்டு இருந்தப்பயே நான் உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கான திட்டத்தை வகுத்து கண்டிப்பா இந்த போரை நிறுத்துவேன் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப் வந்து இப்ப புதுசா ஒரு திட்டத்தை வகுத்து இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இவர் வகுத்து இருக்கக்கூடிய புது திட்டப்படி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லையில ஏறத்தாழ 800 மைல் வரைக்கும் நோவார் ஜோனை அறிவிக்கணும். அப்படி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எல்லையில எக்காரணத்தை கொண்டு நாங்க வந்து எங்களுடைய படைகளை அனுப்ப மாட்டோம். அங்க உக்ரைன் படைகள் இருக்கக்கூடாது, ரஷ்யாவுடைய படைகள் இருக்கக்கூடாது. இதுக்கு பதிலாக ஐரோப்பிய நாடுகள்ல முக்கியமான நாடுகளா இருக்கக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ் மாதிரியான நாடுகளுடைய படைங்க வந்து அங்க நிறுத்தப்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாம அடுத்த 20 வருஷத்துக்கு உக்ரைன் நாட்டை நேட்டோ கூட்டமைப்புல இணையறதுக்கு நான் தடை விதிக்கிறேன்னு ட்ரம்ப் புதுசா வகுத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. நான் வகுத்திருக்கக்கூடிய இந்த புது திட்டத்தை நான் அதிபரானதுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினோட நேரடியான பேச்சுவார்த்தை நடத்தி சீக்கிரமாவே இந்த போரை முடிவு கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியாவுடைய சக்தி வாய்ந்த சூரிய ICBM பற்றி பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இந்தியாவுக்கு வந்து பாகிஸ்தான், சீனான்னு இந்த ரெண்டு நாட்டாலையும் எப்பவுமே வந்து போர் அச்சுறுத்தல்ன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு நாடுங்களோடையும் இந்தியா வந்து நேரடியான போர்லையுமே ஈடுபட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நாடுங்களையும் எல்லா வகையிலையும் சமாளிக்கணுன்றதுக்காகவே இந்தியா வந்து அணு ஆயுதங்களையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதோட சேர்த்து கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய சக்தி வாய்ந்த நியூக்ளியர் பலஸ்டிக் மிசைல்ஸுமே உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்தியா கிட்ட அக்னி சீரீஸ்ல வந்து நிறைய மிசைல்ஸ் இருந்துட்டு இருக்கு. இதுல வந்து முக்கியமான மிசைலா அக்னி 5 வந்து ஏறத்தாழ 6000 கிலோமீட்டர் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்தியா உருவாக்கிட்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த ICBM ஆன சூரிய ICBM பத்தி தாங்க பாகிஸ்தான் இப்ப சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய ICBMன்றது எங்களுடைய ரேஞ்சை கவர் பண்றது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை தாண்டி சீனா, அதுக்கப்புறம் உலக வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, யூரோப் யூனியனை வந்து முழுசா கவர் பண்ணும். அதனால நாங்க மட்டும் இதை வந்து ஜாகிரதையா பார்க்கறது இல்ல, நீங்களுமே உன்னிப்பாக கவனிங்க, உங்களுக்கு தான் இது வந்து பேராபத்தை விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ 15 வார்கட்டா பிரிஞ்சு 16,000 கிலோமீட்டர் ரேஞ்சு வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய சூரிய ICBM வந்து இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸோடைய மணிமகுடமாகவே இருக்குங்க. இப்படி இருக்க போகும்போது இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்தியா வந்து சரியான நேரத்தில் இந்த சூரிய ICBM Indian armed ஃபோர்ஸஸில் வந்து சர்வீஸுக்கு கொண்டு வருவாங்கங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சீனா அவங்க இப்போ நடத்தியிருக்கக்கூடிய ஏர் ஷோவில் சீனாவுடைய ரெண்டாவது 5th generation fighter ஜெட்டாக இருக்கக்கூடிய J-35A போர் விமானத்தோடைய ப்ரோட்டோடைப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போங்க. இப்போதைக்கு வேர்ல்டில் வந்து 5th generation fighter ஜெட்டுங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா 3 நாடுங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா, அதுக்கப்புறம் ரஷ்யா, மூணாவது வந்து சைனா இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட வந்து 5th generation fighter ஜெட்டுங்களா F-35, F-22 Raptor மாதிரியான ஃபைட்டர் ஜெட்டுங்க இருக்குங்க. அடுத்தபடியாக ரஷ்யா வந்து அவங்களுடைய விமானப்படைக்காக Su-57 அப்படின்ற சக்தி வாய்ந்த மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சீனா கிட்ட இப்போதைக்கு J-20 அப்படின்ற 5th generation fighter jet வந்து சர்வீஸ்ல இருக்குங்க. இப்படி இருக்க போகும்போது அவங்களுடைய விமானப்படைக்காக ரெண்டாவதா வந்து 5th generation fighter ஜெட்டை ஒன்று டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டு தான் J-35 அப்படின்ற ஃபைட்டர் ஜெட்டுங்க. இப்படி இருக்க போகும்போது இப்போ சீனா அவங்களுடைய ஜூகோ ஏர் ஷோவில் இந்த J-35A போர் விமானத்தோடைய புரோட்டோடைப்பை வெளியிட்டு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த J-35A போர் விமானத்தை எங்களுடைய ஃபியூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியரில் இணைக்க இருக்கோம், இது மூலமா எங்களுடைய நேவியோடைய பலன்றது பன்மடங்கு அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த
இதோட சேர்த்து இந்த J-35 போர் விமானத்தை நாங்கள் முழுசா சர்வீஸுக்கு கொண்டு வர போகும்போது அமெரிக்கா எப்படி அவங்களுடைய விமானப்படையில் F-35, F-22 Raptor அப்படின்ற ரெண்டு 5th generation fighter ஜெட்டுங்களை சர்வீஸில் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி நாங்களும் வந்து கொண்டு வருவோம், இது மூலமா எங்களுடைய பலன்றது பன்மடங்கு அதிகமாகும் உலகத்தில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய S-400 air defence சிஸ்டம்ன்றது இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே வந்து எதிரி நாடுகள்லேருந்து நம்ம நாட்டை தாக்கிறதுக்காக ஒரு போர் விமானமோ இல்லை ட்ரோன்ஸோ அதுவும் இல்லைன்னா அணு ஆயுதங்களை சுமந்துக்கிட்டு ஏன்னா பெலஸ்டிக் மிசைல் எதனா வருது அப்படின்னா அதை வந்து நம்ம நாட்டை தாக்கிறதுக்கு முன்னாடியே வான் பரப்புலேயே வச்சு அதை இடைமறித்து தாக்கி அழிக்கணுன்றதுக்காக தாங்க உலக நாடுங்க வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் வந்து வலுவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சிருக்கக்கூடிய நாடா அமெரிக்காவும் ரஷ்யாவும் இருந்துட்டு இருக்காங்கங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பேட்ரியாட் தேர்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய S-400 air defence system தான் இப்போதைக்கு உலகத்திலே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருந்துட்டு இருக்குங்க. இப்படி இருக்க போகும்போது இந்தியாவும் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து S-400 air defence சிஸ்டத்தை வந்து வாங்கலாம்னு முடிவு பண்ணாங்கங்க. ஏன்னா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான ஆயுதங்களை இறக்குமதியும் பண்ணிட்டு இருக்காங்க, சில ஆயுதங்களை வந்து ஒன்னா சேர்ந்து வந்து உருவாக்கி அந்த அடிப்படையில் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து S-400 air defence சிஸ்டத்தை வாங்குறதுக்காக ஏறத்தாழ $5.43 பில்லியன் மதிப்பில் ஒரு ஒப்பந்தத்தை ஒன்று போட்டாங்க.
இருக்காங்கங்க.
இந்த ஒப்பந்தப்படி இந்தியாவுக்கு வந்து 5 யூனிட் S-400 air defence சிஸ்டத்தை வந்து ரஷ்யா கொடுக்கறதா வந்து அறிவிச்சாங்க. இதுல வந்து 3 யூனிட் S-400 air defence சிஸ்டம்ன்றது இந்தியாவுக்கு வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் வந்து இந்தியாவுடைய பாகிஸ்தான், அதுக்கப்புறம் சீனாவுடைய பார்டர்ஸ்ல இந்தியா வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக அங்கே வந்து டிப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது பேலன்ஸ் இருக்கக்கூடிய 2 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட் வந்து இந்தியாவுக்கு வந்து 2023 வந்து கிடைக்க வேண்டியதுங்க. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாக இந்த விஷயம்ன்றது தள்ளி போயிட்டே ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வார் சுச்சுவேஷன் காரணமாக தள்ளி போயிருக்கிறது உண்மைதான், இருந்தாலுமே 2025ஓட லாஸ்ட்லேயோ இல்லை 2026ஓட ஸ்டார்டிங்லேயோ நாங்கள் வந்து 2 யூனிட் S-400 வந்து இந்தியாவுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ
அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியா வந்து அகலிக்கா ராணுவ தளத்தில் புதுசாக வந்து தன்னுடைய சம்மரின் ஹண்டரை வந்து நிறுத்தியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இந்தியாவுக்கு வந்துங்க சீனாவால் ஏற்படக்கூடிய அந்த வார் த்ரெட்ஸ்ன்றது லடாக், அருணாச்சல பிரதேசத்தில் மட்டும் இல்லாமல் சீனா வந்து இந்தியாவுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி காரணமாக பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குவாடர் போர்ட் பக்கத்தில் அரேபியன் சீலி இருந்துட்டு இருக்கு. கூடவே வந்து மாலத்தீவு, இலங்கை நாட்டிலையுமே இந்தியாவுக்கு எதிரான பாதுகாப்பு அச்சுறுத்தலை வந்து சீனா வந்து அதிகமாக்கிட்டே போகக்கூடிய காரணத்தினால இந்தியாவை வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக இந்தியன் ஓஷன் ரீஜன்ல தன்னுடைய மிலிட்டரி ஸ்டேஷனை வந்து படிப்படியாக அதிகமாக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இதோடைய ஒரு முன்னெடுப்பா இந்தியா வந்து இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இருக்கக்கூடிய முக்கியமான நாடான மொரிஷியஸ் நாட்டுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய அகலிகா தீவுல இந்தியா வந்து ராணுவ தளத்தை வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியா வந்து தன்னுடைய மெயின்லேண்ட்ல இருந்து ஏறத்தாழ 4000 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அகலிகா தீவுல இந்திய விமானப்படைக்கான ஏர் பேஸையும் கூட வந்து நேவிக்கான ஒரு நேவி பேஸையுமே உருவாக்கி வச்சிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய பேஸ்ல இந்தியா தன்னுடைய விமானப்படையில வச்சிருக்கக்கூடிய முக்கியமான சம்மரின் ஹண்டர் விமானமான P-8I விமானத்தை வந்து அங்க டிப்ளாய் பண்ணிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இந்த P-8I ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்குங்க, இந்த ஏர்கிராஃப்ட் மூலமா இந்தியன் ஓஷன் ரீஜன்ல சர்வேலன்ஸையும் பண்ண முடியும். ஒருவேளை அத்துமீறி வரக்கூடிய எதிரி நாடுகளுடைய சம்மரைன்ஸை கூட இந்த விமானத்தால துல்லியமா கண்டுபிடிச்சு வந்து தாக்கி அழிக்க முடியுங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சீனா வந்து அவங்களுடைய J-10Cன்ற போர் விமானத்தை ஈரானுக்கு வந்து கொடுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். மத்திய கிழக்கில் வந்து ஒரு பெரிய நாடாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஈரானுக்கும் அங்கேயே வந்து ஒரு சின்ன நாடாக இருந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் நடுவில் போர் பதட்டன்றது பெரிய அளவில் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குங்க. ஏன்னா ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே வந்து அவங்களுடைய ஃபத்தா மிசைல்ஸை வந்து அடிக்கடி அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே இதுக்கு பெரிய பதிலடி கொடுக்குறேன்னு இஸ்ரேலும் வந்து F-35 மாதிரியான போர் விமானங்களை வச்சு ஈரானுடைய ராணுவ தளங்கள் மேல பெரிய அளவில் அட்டாக் பண்றாங்க. இப்படியே மாறி மாறி அட்டாக் பண்ணிட்டே போயிட்டு இருந்தா ஒரு கட்டத்துல ரெண்டு நாடுகளும் நேரடியா போர்ல குதிக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு பேசப்படுதுங்க. இப்படி இருக்க போகும்போது ஈரான் வந்து அவங்களுடைய ராணுவ பலத்தை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இப்போ வந்து அவங்களுடைய விமானப்படைக்காக சீனாவுடைய J-10C போர் விமானத்தை வாங்குறதா தகவல் வந்திருக்குங்க. ஈரான் வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து அணு ஆயுதங்களை உருவாக்கிடக்கூடாதுன்றதுல அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து மும்முரமா இருந்துட்டு இருக்காங்க. இதனால தான் ஈரான் மேல கடுமையான பொருளாதார தடையும் அமெரிக்கா விதிச்சு வச்சிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது ஈரானுடைய ராணுவத்துக்கு தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்டை கூட ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து ஈரானால வந்து இறக்குமதி பண்ண முடியலங்க. இதை ஈடுகட்டுற விதமாக தான் ஈரான் வந்து அவங்களுடைய நெருங்கிய நட்பு நாடா இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா மாதிரியான சில நட்பு நாடுங்கிட்ட தான் ஈரான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது சீனாவுடைய ஜூகோ ஏர் ஷோல சீனாவுடைய விமானப்படை அதிகாரிகளும் ஈரானுடைய விமானப்படை அதிகாரிகளும் நேரில் சந்திச்சு முக்கியமான ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல சீனாவுடைய J-10C போர் விமானத்தை ஏறத்தாழ $400 மில்லியன் மதிப்புல 100 போர் விமானத்தை வாங்குறதுக்கு ஈரான் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுடைய F-16 ரக போர் விமானத்தை விட இந்த J-10C போர் விமானம் சிறப்பாக செயல்படும் அப்படின்ட்டும் 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டாகவும் கூடவே மல்டி ரோல் ஏர்கிராஃப்டாகவும் இது இருக்கக்கூடிய காரணத்தினால இதை வச்சு ஈரானுடைய விமானப்படையோடைய பலத்தை அதிகமாக்க முடியும் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லப்படுதுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணும். இதோட சேர்த்து வீடியோவை முழுசாக பாருங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல ஜியோ பாலிட்டிக்கல் டிஃபென்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸையும் வீக்லி அப்டேட்ஸ் ஷார்ட்ஸையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.